வணக்கம் உறவுகளே. நமது தோட்டத்தில் முதல்ல ஒரு ரெண்டு ஆடு குட்டி கிடந்துச்சு, செம்மறி ஆடு. எங்கள் அம்மா இருக்கச்சில எங்கே போனாலும் பின்னாடியே போகும். இது ஒன்று, இந்த இது ஒன்று. புதுசாக இன்னொரு ஆடு தந்தாங்க. அண்ணனுக்கு பாருங்கள், இந்த ஆடு தான். இந்த மூணு ஆடு தான் இருந்துச்சு. இது மூணுமே கிடா தான். இதுக்கு ஒரு செம்பரி ஆட்டுக்குட்டி வாங்கி போடணுன்ட்டு ஆசைப்பட்டு நேற்று ஒன்று கூப்பிட்டு வந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. விட்ட உடனே புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கேன்ட்டு நம்ம ஆள் சுற்றி சுற்றி வராப்புல. பாருங்கள், விட மாட்டாக்காப்புல, பின்னாடியே தான் ரொமான்ஸ் ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு ரெண்டுத்துக்கும். பாருங்கள், போன எங்கே போனாலும் சரி பின்னாடியே தான் போகிறாப்புல. எப்படி இருக்குன்னு பாருங்கள். விட மாட்டாக்காரு பாருங்க, பின்னாடியே வராரு பாருங்க. நம்மளால் எங்கெல்லாம் போய் பார்க்காப்புல, விட மாட்டாக்கான் வேட்டைக்காரன்.